இன்னைக்கு நம்ம kaninikamal சேனல்ல பார்க்க போற டாபிக் கோடிங் செய்ய கத்துக்க வேண்டிய டூல்ஸ்ல டூல் ஒன். கோடிங் செய்ய கத்துக்க வேண்டிய நாலு டூல்ஸ் என்னென்ன அப்படிங்கறது இந்த வீடியோல நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அதுல டூல் ஒன் தான் github. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். githubல நம்ம ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறதுக்கு signup பண்ணணும். நம்ம அக்கௌண்ட்டை வந்து githubல ஓப்பன் செய்யணும். அதுக்காக நான் வந்துட்டு github dot காமுக்கு போறேன். அந்த இடத்துல வந்துட்டு sign up for github அப்படிங்கிற இந்த பட்டன் இருக்கும். அதை நீங்க கிளிக் பண்ண அடுத்த செகண்ட் உங்களோட இமெயில் அட்ரஸ், பாஸ்வேர்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்கும். இந்த ஏரியால நீங்க எல்லா டீட்டெயில்ஸும் ஃபில்அப் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த இடத்துல எல்லாமே ஹிடனாக நான் வச்சிருக்கேன். பட் உங்களோட இமெயில் அட்ரஸ், உங்களோட பாஸ்வேர்டு எல்லாமே அப்லோட் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் கிரியேட் அக்கௌண்ட் அப்படிங்கிற அந்த பட்டனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட இமெயிலை முதல்ல வெரிஃபை பண்ணும். வெரிஃபை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களோட இமெயிலுக்கு இந்த மாதிரி ஒரு செக்யூரிட்டி கோட் அனுப்பும். உங்களோட இமெயிலை ஓப்பன் பண்ணி அந்த செக்யூரிட்டி கோடை எடுத்து இந்த பாக்ஸஸ்ல அப் அப்டேட் பண்ணுங்க. அப்டேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு இந்த மாதிரி sign up process has been completed அப்படின்னு உங்க டிஸ்பிளேல வரும். sign up process complete பண்ணதுக்கப்புறம் நம்ம இப்போ signin பண்ண ஆரம்பிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். வீடியோவுக்கு ஒரு லைக், அப்புறம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கொலீக்ஸ் கூட. இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு இன்னும் வேணும், இதை பத்தி அப்டேட்ஸ் வரணும் அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நம்ம githubல signin எப்படி பண்றது அப்படிங்கிறத பார்க்க போறோம். signin பண்றது ரொம்ப ரொம்ப சிம்பிள். அக்கௌண்ட் கிரியேட் பண்றதுக்கு யூஸ் பண்ண யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு இங்கே கொடுத்து நீங்க signin பண்ணலாம். இல்லைன்னா கண்டினியூ வித் கூகுள் அப்படிங்கிற அந்த பட்டனை கிளிக் பண்ணி நீங்க signin பண்ணலாம். ஸோ நான் இப்போ கண்டினியூ வித் கூகுள் அப்படின்னு நான் கொடுக்குறேன். கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களோட இமெயில் ஐடி இந்த ஏரியாவில் வரும். நான் இந்த இடத்துல அதை ஹைட் பண்ணியிருக்கேன். பட் அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நான் லிங்க் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு கேட்கும். நீங்கள் லிங்க் அக்கௌண்ட் அப்படி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட் லிங்க் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி social identity has been verified அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிரியேட் ரெபாசிட்டரி அப்படிங்கிற பட்டன் உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம அடுத்து செய்ய வேண்டியது ரெப்போவை கிரியேட் பண்ணணும். நீங்கள் இந்த கிரியேட் ரெபாசிட்டரி அப்படிங்கிற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரெபாசிட்டரி கிரியேஷன் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்துட்டு உங்களோட ஃபர்ஸ்ட் ரெபாசிட்டரி பேரை நீங்கள் கொடுக்கலாம். நான் கணினி கமல் ப்ராஜெக்ட்ஸ் அப்படிங்கிற பேரை கொடுக்குறேன். அதுக்கப்புறம் இந்த இடத்துல நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கலாம். நான் இதை எம்டிஆ இப்போ விட போகிறேன். விசிபிலிட்டியை நான் பப்ளிக்கில் வைக்க போகிறேன். நீங்களும் இனிஷியலாக ஆரம்பிக்கிறப்போ பப்ளிக்லேயே வைங்க. ஏன்னா நீங்கள் கிட் புஷ், கிட் க்ளோன்லாம் பண்ணுறப்போ நீங்கள் ப்ரைவேட்டாக இருந்ததுன்னா ஒரு சில அடிஷ்னல் செக்யூரிட்டி மெஷர்ஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அது உங்களுக்கு இனிஷியலாக பிரச்சனை கிரியேட் பண்ணும். ஸோ அவாய்ட் பண்ணுங்கள், பப்ளிக்காகவே இருக்கட்டும். ஆட் டாட் கிட் இக்னோரில் நீங்கள் இப்போதைக்கு எதுவும் பண்ண தேவையில்ல. அதே மாதிரி ஆட் லைசன்ஸ்லையும் நீங்கள் இதை அப்படியே விட்டுடலாம். அதுக்கப்புறம் கிளிக் ஆன் கிரியேட் ரெபாசிட்டரி அப்படின்னு நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா அந்த ரெபாசிட்டரி கிரியேட் ஆயிரும். உங்களுக்கு ரெபாசிட்டரி கிரியேட் ஆகி இந்த ரெபாசிட்டரி எம்டியாக இருக்கும்.
நீங்கள் ரெபாசிட்டரி கிரியேட் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் இந்த பேஜ் கிரியேட் ஆயிருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு சில கமாண்ட்ஸ் உங்களுக்கு அப்டேட் ஆயிருக்கு. அந்த கமாண்ட்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களோட கம்ப்யூட்டரில் நீங்கள் கிட் இன்ஸ்டால் செய்யணும். கிட் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய சாஃப்ட்வேர் வந்துட்டு கிட் எஸ்சிஎம் அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர். இதுவும் வந்து ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேர். இந்த கிட் எஸ்சிஎம் டாட் காமுக்கு போனீங்க அப்படின்னா you can click on download for Windows. அதுக்கப்புறம் இந்த ஏரியாவில் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியது Windows slash X sixty four அப்படிங்கிற ஆர்கிடெக்சருக்காக நீங்கள் செட்டப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். நீங்கள் இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் அந்த இன்ஸ்டாலர் டவுன்லோட் ஆகும். நான் ஆல்ரெடி அந்த இன்ஸ்டாலரை நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா என்னோட டவுன்லோட்ஸில் வந்து Git hyphen two point five zero அப்படிங்கிற வெர்ஷனில் கிட் டவுன்லோட் ஆயிருக்கு. இதை நான் டபுள் கிளிக் பண்ணேன் அப்படின்னா இன்ஸ்டலேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும். இந்த கிட் இன்ஸ்டலேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ நான் நெக்ஸ்ட் கொடுக்குறேன். இந்த நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுங்கிற அந்த பட்டன் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். எந்த விதமான மாடிஃபிகேஷனும் நான் பண்ண போகிறதில்ல. நீங்கள் இதே ப்ராசஸ் நீங்களும் ஃபாலோ பண்ணலாம். ஒரு சில இடத்துல அது ரெட்டில் ஹைலைட் பண்ணியிருக்கோம், எதுவும் சேஞ்ச் பண்ண வேண்டாம். அதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இன்ஸ்டலேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகும். இன்ஸ்டலேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு டெர்மினலில் போய் கிட் இன்ஸ்டால் ஆயிடுச்சா அப்படிங்கிறத செக் பண்ணணும். இன்ஸ்டலேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நான் வீடியோ ஆரம்பிக்கிறேன். இந்த மாதிரி running post script post install script அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் வியூ ரிலீஸ் நோட்ஸ் கூட பண்ண தேவையில்ல, ஜஸ்ட் ஃபினிஷ் அப்படின்னு கொடுத்தா ஃபினிஷ் ஆயிரும். இந்த மாதிரி டெர்மினல் ஆப் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க, இப்போ நீங்கள் செக் பண்ணலாம். கிட் வெர்ஷன் அப்படின்னு நான் கேட்டேன் அப்படின்னா எனக்கு கிட்டோட version two point five zero dot one Windows dot one அப்படின்னு வரும். இந்த மாதிரி வந்தால் தான் கிட் இன்ஸ்டால் ஆயிருக்குங்கிறது கன்ஃபார்ம் ஆகும். இந்த கமாண்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்க போகிறோம். So git clone add dot, இந்த டாட் இம்பார்ட்டன்ட், டாட் அப்படிங்கிறது அந்த கரண்ட் டைரக்டரியை குறிக்கும். Add dot status commit hyphen M, இந்த எம்முக்கு அப்புறம் மெசேஜ் கொடுப்போம். அந்த மெசேஜ் வந்து ஸ்ட்ரிங்காக இருக்கும். புஷ் ஃபைனலாக யூஸ் பண்ணுறது. இது எல்லாமே நம்ம பண்ணுறது எல்லாமே மெயின் அப்படிங்கிற பிரான்ச்சில் பண்ணுவோம். இது எல்லாமே புதுசாக இருக்கலாம். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம போக போக ரொம்ப டீட்டெயில்டாக கற்றுக்குவோம். ஸோ இப்போதைக்கு நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய கமாண்ட்ஸ் இவ்வளோ தான். நம்ம கிரியேட் பண்ண ரெப்போவுக்கு போனீங்க அப்படின்னா லிங்க் கொடுத்துருப்பாங்க, அதை காப்பி பண்ணுங்க. டெர்மினலுக்கு வாங்க. டெர்மினலுக்கு நீங்கள் வந்ததுக்கப்புறம் பெஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் உங்களோட டி டிரைவ், யூஸ்வலாக டி டிரைவ்ல வந்துட்டு நீங்கள் உங்களோட ஃபைல்ஸ்லாம் வச்சுக்கலாம். அந்த டி டிரைவ்ல நீங்கள் கிட் க்ளோன் அப்படிங்கிற கமாண்டை யூஸ் பண்ணி ரெபாசிட்டரியை க்ளோன் பண்ணலாம். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா கிட் ஹப்ல இருந்த ரெபாசிட்டரியை வந்துட்டு உங்களோட லோக்கல் டிரைவுக்கு க்ளோன் பண்ணும், அதாவது காப்பி பண்ணும். You have cloned and empty repository அப்படின்னு எனக்கு சொல்லுது. இப்போ நான் என்னோட டி டிரைவுக்கு போனேன் அப்படின்னா ஸோ kaninikamal ப்ராஜெக்ட்ஸில் டாட் கிட், ஸோ நான் ஹிடன் ஃபைல்ஸை வந்துட்டு நான் ஷோ பண்ணியிருக்கேன், அதனால டாட் கிட் அப்படிங்கிற ஃபோல்டர் தெரியும். ரெபாசிட்டரியை க்ளோன் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம பண்ண வேண்டியது இந்த ரெபாசிட்டரியில் ஏதாவது ஒரு ஃபைலை ஆட் பண்ணணும். ஒரு சிம்பிளான ஒரு ஃபைலை நான் ஆட் பண்ண போகிறேன். ஒரு டெக்ஸ்ட் டாக்குமெண்ட் ஆட் பண்ண போகிறேன். இந்த டெக்ஸ்ட் டாக்குமெண்ட்ல நான் ஒரு சிம்பிளான ஸ்டேட்மெண்ட் எழுத போகிறேன். சேவ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்னோட டெர்மினலுக்கு போய் அந்த ரெபாசிட்டரிக்குள்ளே போனேன் அப்படின்னா அந்த ஃபோல்டருக்குள்ளே போயிட்டு நான் கிட் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற கமாண்ட் யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணேன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஃபைல் நான் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வரும். அதுக்கப்புறம் கிட் ஆட் டாட் அப்படின்னு கொடுத்துட்டு அந்த கமாண்டை கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த testing underscore repo dot டிஎக்ஸ்டிங்கிறது staging அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கு போயிடும். அப்புறம் நான் கிட் ஸ்டேட்டஸ்ன்னு இன்னொரு தடவை யூஸ் பண்ணேன் அப்படின்னா கிரீன் கலர்ல இருக்கும். இந்த ஃபைல் வந்து ஸ்டேஜிங் லொகேஷனுக்கு போயிடுச்சு, கமிட் பண்றதுக்கு ரெடியா இருக்கு அப்படின்னு சொல்லுது. நோ இப்போ git commit hyphen m first commit அப்படின்னு நான் கொடுத்தேன் அப்படின்னா இதுதான் மெசேஜ். ஸோ கிட் கிட்டுங்கிறது கமாண்ட், கமிட்ங்கிறது அதோட சப் கமாண்ட், ஹைஃபன் எம்ங்கிறது கமாண்டோட ஃபிளாக், அதுக்கப்புறம் அந்த மெசேஜ். ஸோ இதை நான் என்டர் பண்ண போறேன். அந்த கமிட் வந்து சேஞ்ச் வந்து கமிட் ஆயிடுச்சு அப்படின்னு எனக்கு சொல்லுது. அதுக்கப்புறம் யூஸ் பண்ண போற command git push origin main. Origin அப்படிங்கிறது வந்துட்டு கிட் ஹப், அதாவது நான் எங்கிருந்து அந்த ரெப்போ க்ளோன் பண்ணணும். ஸோ எங்கிருந்து நான் கிட் க்ளோன் பண்ணணும், அது வந்து கிட்ஹப் டாட் காம்ல இருந்து க்ளோன் ஆயிருக்கு. அதே கிட்ஹப் டாட் காமுக்கு ஆரிஜினுக்கு நான் புஷ் பண்ண போறேன் அப்படிங்கிறத நான் சொல்றேன். So git push origin main அப்படிங்கிற அந்த கமாண்டை நான் கொடுத்தேன் அப்படின்னா நான் அப்டேட் பண்ண கமிட் வந்துட்டு என்னோட கிட் ஹப்புக்கு போய் சேரும். ஸோ இப்போ என்னோட அக்கௌண்ட்ல வந்துட்டு நான் ரெஃப்ரெஷ் கொடுத்தேன் அப்படின்னா testing underscore repo dot T X T அப்படிங்கிற ஃபைல் என்னோட கிட்ஹப் டாட் காம்ல இருக்கிற ரெபாசிட்டரியில் அப்டேட் ஆயிருக்கும். ஸோ இதை நான் ஓப்பன் பண்ணேன் அப்படின்னா this is a test file அப்படிங்கிறது அங்கே அப்டேட் ஆயிருக்கும். இன்னைக்கு நீங்க பார்த்தது என்ன அப்படின்னா என்டையரா கிட்ஹப்ல சைன் அப் ஆகி சைன்இன் பண்ணி அதுக்கப்புறம் இந்த கமாண்ட்ஸ்லாம் எக்ஸிக்யூட் பண்ணி நீங்க ஃபைனலா உங்களோட ஃபைலை நீங்க கிட் ஹப்புக்கு அப்லோட் பண்ணிட்டீங்க. அதுவும் எப்படி கமாண்ட் ப்ராம்ப்ட் மூலியமா, டெர்மினல் மூலியமா. அப்படிங்கிறப்போ உங்களுக்கான எல்லா கோடுமே நீங்க இதே மாதிரி அப் அப்டேட் பண்ண ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஸ்டெப் வந்து நீங்க கிராஸ் பண்ணிருக்கீங்க. நீங்க எப்பயுமே வந்துட்டு ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறீங்க இல்லை ஒரு கோடிங் செஷன் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிட்டப்பில் இருக்கிற ரெப்போவுக்கு வந்துட்டு நீங்கள் புஷ் பண்ண போ புஷ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற பிளானோட ஆரம்பிப்பீங்க. ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நம்மளோட ப்ராக்ரஸ் வந்துட்டு அங்கே சேவ் ஆகிட்டே இருக்கும். இந்த பர்டிகுலர் ரெப்போவை நீங்கள் யார்கிட்ட வேணாலும் ஷேர் பண்ணி அவங்க கிட்ட உங்க ஃபீட்பேக் கேட்கலாம். இந்த மாதிரி கொலாபரேஷன் பண்ணுறதுக்கு கிட்டப் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். வீடியோவுக்கு ஒரு லைக், அப்புறம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கொலீக்ஸ் கூட. இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு இன்னும் வேணும், இதை பற்றி அப்டேட்ஸ் வரணும் அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. kaninikamal channel பார்த்ததற்கு நன்றி. மீண்டும் சந்திக்கும் வரை பவர்ஃபுல்லாக இருங்க.